வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப்பாட்ஷா. இன்னைக்கு பார்த்தா அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பார்சல் வந்திருக்கு. இதில் 3லேருந்து 4 பொருள் இருக்குது. இதை பிரித்து பார்த்து நம்ம இன்னைக்கு எதை வந்து நம்ம வந்து Review பண்ண போகிறோன்றதையும் பார்க்கலாம். இது என்னதுடா, எங்கதுடா கொட்டுது? இதில் இருக்குதா? இங்க பாருங்க, பார்சல் பிரிக்கிறதுக்குள்ளேயோ கத்திரிக்கோல்லாம் உடையுது.
எவ்வளோ ஸ்ட்ராங்காக.
சும்மா வரட்டு வரட்டு வரட்டுன்னு கிழிக்கிறேன். நம்ம சொன்னது அமேசான் கேட்டுச்சு போகுதுடா. நம்ம சொன்னதுலேருந்து நமக்கு பாக்ஸ் போட்டு தான் அமைச்சிருக்கிறான். என்னதுடா குப்பிங்க? அப்பா எவ்வளோ பெரிய பில்லு.
குப்பைங்க இல்லை, பில்லு அதுதான்.
இதை மடித்து ஒரு ஓரமாக வைப்போம். இது என்னதுடா? பா இவன் வந்து அமேசான் பேசிக்கு அந்த ஸ்டாண்டுக்கு தனியாக ஒரு பாக்ஸ் போட்டு அமைச்சிருக்கான். அதுக்கப்புறமா இது வந்து கீ செயின் லைட். இது வந்து நம்ம அடுத்தது வந்து சொல்லுவோம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தராய் இவனை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இவன் நல்லா தோரம் போட்டுடலாம். உரம்போ உரம்போ. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜெப்ரானிக்கோட ஜெப்ரோ அப்படின்ற ஹெட்செட். இது இந்த ஹெட்செட்டில் வந்து என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னா, இதில் வந்து மைக் இருக்குது, DeepBass வந்து கொடுத்துருக்காங்க, 10 mm வந்து டிரைவர் கொடுத்துருக்காங்க, 1.2 மீட்டர்ஸ் வந்து கேபிள், லாங் லாஸ்டிங் கேபிள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம இதை வந்து பிரித்து பார்க்கலாம். இது எதுக்கு நம்ம வந்து ரெண்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னா, ஒன்று வந்து பரிசு கொடுக்கறதுக்கு, இன்னொன்று வந்து நம்மளோட சொந்த பயன்பாட்டுக்கு.
கேமராமேனுக்கு.
கேமராமேனுக்கா அப்படி நான் சொல்லவே இல்லையே. இதை முதல்ல பிரித்து பார்ப்போம். ZEBRONICS வந்து எப்பயுமே பார்த்தோம் அப்படின்னா விலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் நமக்கு. அதேமாதிரி பொருளும் வந்து பார்த்தோன்னா நல்லாயிருக்கும். ஹெட்செட்டு, ஹோம் தேட்டர் எதாக இருந்தாலும், மவுஸு, கீபோர்ட் எதாக இருந்தாலுமே பக்காவாக இருக்கும். இந்த ஒயரை கட் பண்ணுற போகிறா
அவ்வளோதான் ரிட்டனு.
அது தவறு. நம்ம தப்பு பண்ணிவிட்டு அவங்க மேலே பழி போடக்கூடாது சொல்ல. நல்லாவே இருக்குது மக்களை ஒயர். ஆனால் என்ன, எல்லாமே ரொம்ப மெலிசாக இருக்குது. ஒன்று வந்து எவ்வளோ தெரியுமா? 150 ரூபாவோ நவோ தான் இது. 139 ரூபான்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. இதோ மக்களே, 1 மீட்டர் வந்து கேபிள். இது வந்து லைட் வெயிட்டுன்றதுனால வந்து கேபிள் மெலிசாக கொடுத்துருக்காங்க போல். லாங் லாஸ்டிங் கேபிள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது எக்ஸ்ட்ரா இந்த இதுவும் கொடுத்துருக்காங்கடா, இன்னொரு இயர்பட்டும்.
காதில் மாட்டுறது.
பட்டு தானே இது பேர்.
ம்.
இதை பாருங்க மக்களே, எக்ஸ்ட்ரா ஒரு செட் வந்து இயர்பட்டும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. இது நல்லா இருக்குது. ஒயரும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிக்காவாத அளவுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படின்னா சுருட்டி வைக்கலாம் போல். இங்கே பாருங்க, நம்ம எப்படி சுருட்டி வச்சாலும் டக்குன்னு எடுத்தோன்னா வந்துடும். குரலி வித்தை காட்டுற மாதிரி இருக்கேடா.
2 நாள் ரின்னில் ஊற வச்சு துவைச்சா கூட இதாகாது.
இதோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இதுலேயே வந்து மைக் வந்து கொடுத்துருக்காங்க. மைக் தான். இதோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா மைக் வந்து கொடுத்துருக்காங்க.
ஒரு ஆள் கூட தங்கினா போல அதில் தொங்கணும்.
பட்டனும் இதுலேயே இருக்குது. இப்போ இதை வந்து நம்மளோட ஃபோனில் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இவனுக்கு இந்த இது வந்து போட்டு டைட்டாக கட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இந்த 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 சின்ன இது இருக்குல்ல, எப்படி டைட்டாக போட்டு மடங்கி இருக்கு பாரு.
நடுவில் லைட்டாக ஒரு ஒயர் விட்டுக்கிற மாதிரி இருக்குது.
ரிட்டன் போட்டுடலாம் பாரு. கொஞ்சம் பேக்கிங் வந்து ஜெப்ரானிக்லேருந்து கொஞ்சம் நல்லா பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
எஸ்
அந்த ஒயரை போட்டு டைட்டாக போட்டு இது பண்ணிருக்காங்க. எது லெஃப்ட் எது ரைட்ரா? மைக் இருக்கிறது வந்து ரைட்டு, இன்னொரு சைடு வந்து லெஃப்ட்டு.
ரைட்டு
லெஃப்ட்ரா இது?
ரைட்டு.
ஸ்ட்ரைட்டு.
இல்லை சவுண்ட் எப்படி வருதுன்னு நம்ம வந்து ஒரு பாட்டை வச்சு கேட்டு பார்க்கலாம். எனக்கு பிடிச்ச பாட்டை வச்சுருக்கேன்.
ரத்த கொதிப்பே
நார்மலாக இருக்குது.
ஹலோ, இதோ என்ன ஏரியா
இந்த பாட்டு தான் கேட்டுட்ருக்கேன், நல்லா இருக்கு.
ஆ, இந்த சார்ஜ் போட்டேன்.
தேவாரா.
ஹெட்செட் நல்லா இருக்கு மக்களே. ரொம்ப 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 நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது, அதுக்காக ரொம்ப வந்து மட்டமாகவும் இல்லை. இதோட விலைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து மதிப்பான ஒரு ஹெட்செட் தான். இந்த ஹெட்செட் வந்து இப்போ நம்ம வந்து பரிசு கொடுக்க போகிறோம். பரிசு கொடுக்கணுன்னா நீங்கள் வந்து கருத்து பதிவு பண்ணணும். என்ன கருத்து பதிவு பண்ண சொல்லலாம்?
புது நபர் அவரை கேட்போம்.
நம்ம குழுக்கு ஒரு புது நபர் வந்திருக்காரு, அவர் சொல்லுவார் என்ன வார்த்தைன்ட்டு. என்ன உள்ளே வந்துட்டான், கண்டென்ட்டுக்குள்ளே வந்துட்டான் திடீர்னு. சரி, இது வந்து நம்ம வந்து பரிசு கொடுக்க போகிறோம்.
ம்
மக்கள் வந்து கருத்து வந்து பதிவு பண்ணுவாங்க. என்ன கருத்து சொன்னால் இந்த ஹெட்செட்டை கொடுக்கலாம் சூஸ் பண்ணி.
ம்.
ரொம்ப யோசிக்கிறானேடா.
எந்த கமெண்ட்ல 0 லைக்ஸ் இருக்குது அதுக்கு லைக் பண்ணுங்க.
ஐயோ யாரா அவன் கமெண்ட்டுக்கு 0 லைக்ன்றானா திரும்ப அதே லைக் பண்ண சொல்ற.
இது வேலை எனக்கு தெரியாது. அப்படிதான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குல்லண்ணா.
யாரு சாமி நீ? ஆனா டிஃபிகல்ட்டா இருக்கணுமா? சரி, நம்மளே ஏதோ ஒன்று யோசிப்போம் என்ன வார்த்தை சொல்ல சொன்னா. ஓகே, இந்த ஜெப்ரானிக்கோட பேர் வந்து பார்த்தோன்னா ஜெப்ரோ. எல்லாரும் வந்து சூப்பர் ப்ரோ என்ன இல்லை என்ன ப்ரோன்னு கமெண்ட் பண்ண சொல்லலாம்.
Love you bro.
எல்லாரும் என்ன பண்ணுங்க, லவ் you bro அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதை வந்து நம்ம வழக்கம் போல் வந்து அதை வந்து தேர்ந்தெடுத்து ஒருத்தர் கொடுக்கலாம்.
இது வந்து நம்ம ரெண்டு ஹெட்செட் வாங்கியிருக்கோம். ஒன்று வந்து நமக்கு, இன்னொன்று வந்து GiveAway கொடுக்க போகிறோம். ஹெட்செட் வந்து டீசெண்டாக இருக்குது. இதோட விலை வந்து பார்த்தோன்னா 159 ரூபாவோ என்னவோ தான் அது. இது வந்து நம்ம வந்து தாராளமாக வாங்கலாம். இது கூட வந்து நமக்கு ரெண்டு இந்த இயர்பட்டும் வந்து கொடுக்குறாங்க. நம்ம அதை வச்சு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஹெட்செட் வந்து நல்லா இருக்குது. மைக்கும் வந்து நல்லா தான் இருக்குது. நான் வந்து இப்போ ஒரு கால் வந்து பேசினேன் நான், நல்லா தான் வந்து கேட்டிருக்கு. மைக் இந்த பட்டனும் நல்லா இருக்குது. ஹெட்செட் வந்து இவங்க பேக்கிங் பண்ணவங்க மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ஒயரை போட்டு நல்லா போட்டு முறுக்கி விட்ருக்காங்க. அதுதான் வந்து கொஞ்சம் அப்படியே நஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு இந்த இடத்துல. அவங்களோட ZEBRONICS கொஞ்சம் பார்த்துட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நம்ம இதை வந்து பரிசு கொடுத்து என்ன வார்த்தைடா சொன்னோம்?
Love you bro.
Love you bro அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் வந்து போடுங்க. அதுலேருந்து ஒருத்தர் வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்து பரிசு வந்து கொடுப்போம். அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.